வணக்கம், Amma vin kitchen. Amma vin கிச்சனில் முதல் முறையாக அந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் Kerala street food snacks recipe செய்ய போகிறோம். நல்லா மழை நேரத்துக்கும் எல்லா நேரத்துக்கும் இது நல்லா சுவையாக இருக்கும். இது கேரளாவில் எல்லா டீ கடைகளும் கிடைக்கிற ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது வந்து அவங்க உள்ளி வடைன்னு சொல்லுவாங்க. வெங்காயத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். மெயின் இது இதுவே இதுக்கு வெங்காயம்தான். கையில் உருண்டை பிடிக்கிற மாதிரி மூணு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் ஸ்லை கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு பாருங்கள். உப்பு பார்த்து போடணும். நான் எவ்வளோ போட்டிருக்கேன், ஏன்னா வெங்காயம் தான் இதில் மெயின். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வெங்காயத்தை உதுத்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தில் உப்பு சேர்த்து பிசையும் போது நல்லா வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ நம்ம கருவேப்பிலை நல்லா மூணு கொத்து கருவேப்பிலையும், காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய்க்கு நான் நறுக்கி வச்சுருக்கேன். நீளமான பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. இதை நல்லா பெசரி விடுவோம். இதுக்கு நம்ம மெயினாக இந்த உள்ளி வடைக்கு மைதா மாவு தான் பயன்படுத்துவாங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா கோபுரமாக மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணாமன்னா நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இது மைதா மாவு போடும்போது அதுக்கு அந்த மெயின் அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டோட டேஸ்ட் வரும். கோதுமை மாவு போடும்போது கொஞ்சம் அந்த கோ கொஞ்சம் வேறு டேஸ்ட்டு கொஞ்சம் மாற்றி கொடுக்கும். வேணும்னா கடலை மாவு கூட இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் கேரளா அந்த கேரளா ஸ்ட்ரீட் ஃபுட்டில் மெயினாக அவங்க சேர்க்கறது மைதா மாவு தான். நான் எடுத்து வச்சிருந்த மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முதல்ல நல்லா போட்டு கலந்துக்கிறேன். அது கலந்துட்ட உடனே நல்லா அந்த வெங்காயத்து மேலே கோட் ஆகணும். இப்போ மீதி இருக்கிற அந்த ஒரு டேபிள் ஸ்பூனையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நல்லா இந்த மைதா மாவை நல்லா எல்லா வெங்காயத்துலேயும் வெங்காயத்து மேலேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருவோம். இப்போ இதுக்கு கலருக்கு நான் பாருங்கள் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு முக்கால் டீஸ்பூன் தான் இருக்கேன். நான் பெரிய டேபிள் ஸ்பூனில் எடுத்திருக்கேன். அதையும் சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். சோம்பு ஒரு டீ டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாவை கலந்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். தட்டை போட்டு மூடி வச்சுடுவோம். மூடி வச்சுட்டு நம்ம பக்கத்தில் எண்ணெயை காய விட்டுருவோம்.
இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து திறந்து பார்ப்போம். முதல்ல பார்க்கும்போது பாருங்கள், இப்போ நல்லா அந்த மாவு வந்து நம்ம வடை தட்டுற அளவுக்கு இந்த வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மைதா மாவே தெரியல பாருங்கள். சும்மா ஒரு கோட்டிங்க்கு எல்லாத்தையும் நமக்கு ஒன்றாக்கிறதுக்கு தான் அந்த மைதா மாவு, வெங்காயம் தனித்தனியாக உதிரியாக இருக்கிறதுக்கு. இது மெயினே வெங்காயம்தான். பாருங்கள், மாவே தெரியலை. இப்போ நம்ம பக்கத்தில் எண்ணெய் காஞ்ச எண்ணெய்க்கு இதை நம்ம வந்து நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போது இதை நல்லா தட்டி போடுவோம். நல்லா நல்லா தீய நல்லா காய விட்ட பிறகு இதை போடுவோம். பாருங்கள், போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு இந்த எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு நான் நாலு இது தட்டி போட்டுடுறேன். வெங்காயம் கட் பண்ணுறதும் அந்த பத்து நிமிஷம் நம்ம வைக்கிறது தான் நேரம். மற்றபடி இதை குயிக்காக ஒரு உடனடியான ஒரு ரெசிபி கேரளா உள்ளி வடை, வெங்காய வடை பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஒரு வெங்காய வடையை எவ்வளோ சீக்கிரம் தயார் பண்ணிட்டோம். நம்ம தட்டி வச்சு நம்ம எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு ஃப்ரீயாக நம்ம வந்து இதை வந்து தட்டி போடுவோம். போட்டவுடனே நம்ம திருப்ப வேணால், ஒரு பக்கம் நல்லா செவந்தோடனே மெதுவாக திருப்பி எடுத்துட்டு இன்னொரு பக்கமும் நல்லா செவக்க விட்டுட்டு இந்த வடையை எடுத்துடுவோம். எண்ணெய் நல்லா நம்ம காய வச்சு தான் போடணும். காய வச்சு நம்ம இந்த வடையை போடும்போது எண்ணெயும் நமக்கு நிறைய வடை குடிக்கலை, வடை வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். நம்ம வீட்டில் வச்சுருக்க ரெசிபி வெங்காயம் மைதா மாவு வீட்டில் இருக்கிற ரெசிபியை வச்சு குறைஞ்ச நேரத்தில் உடனடியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கேரளாவுடைய traditional street food recipe, Kerala உள்ளி வடை. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Amma vin Kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உடனடியான ஒரு ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபி மழை நேரத்துக்கு மிகவும் நல்ல ருசியாக இருக்கும். Thank for வாட்சிங்.